ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம கடையில் என்ன ஜாமான் பார்க்குறேன்னா MT15ஓட தான் சென்ஸ் பேக்கெட். இது ஒரு யாமா ஓயில் இருக்குது, ஜென்யூன் பார்ட்டு. இந்த வண்டியோட வந்துடும். இதை வரும் ஒரு ரோலானில் இருக்குது, கோல்டன் கிட் வரும். இதில் உள்ள கோல்டன் சைன் வரும். இதை ஃபர்ஸ்ட் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன், ஓயில் ஜென்யூன் ஸ்பாட் எப்படி இருக்குன்னு. இது யாமா ஓயில தான் வரும். இந்த வண்டி MT15 வண்டியோட இதை திரும்பி ஒரு கனமாக தான் கூட வரும். மோஸ்ட்லி இதை தான் கஸ்டமர் வாங்குறாரு. இதை கொஞ்சம் நல்லா ஓடி இருக்கும். நார்மலோட இதை ஓயியோட இதான் நல்லா ஓடி இருக்கும். இது கொஞ்சம் நல்லா லைஃப் தான் இருக்குது. இதோட இது லைஃபாக தான் இருக்குது, நல்லா இருக்குது. வேணுமா தான் ஆர்டர் போட்டுக்கோங்க. இந்த பிராஸ் கிட் தான் இருக்குது. இது எவ்வளோ வரும் எம்ஆர்பினா உங்களுக்கு ஒரு 2668 வந்துடும். இது கொஞ்சம் நல்லா தான் இருக்குது, வண்டியோட லுக்காக தான் வந்துடும் மாட்டினா தான். அது ஒரு யமா ஒரிஜினல் ஒரு 2468 வந்துடும். எம்ஆர்பி கொஞ்சம் தான் வித்தியாசம் இருக்குது. இல்லை உங்களுக்கு ஹெவியானா அதே வரும், மாட்டினா தான் அதுதான் மாட்டணும். கொஞ்சம் ஹெவியாக தான் இருக்குது.